புயல் வருதுன்னா ஆய்வு செய்து ரெட் அலர்ட்னு போடுற, ஆரஞ்சு அலர்ட்னு போடுற. அங்கே ஏற்கனவே மரக்கணத்தில் செத்துட்டான் பத்தொன்பது பேர். ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் நீங்கள் கொடுத்துட்டீங்க. அப்பவே நீங்கள் எச்சரிச்சு, நீதிபதி கேட்குறாருங்க, அப்போ நாடங்கு நீ எச்சரிச்சிருக்கணும்ல. அந்த மரணம் உனக்கு முன்மாதிரி, அது தெரியாமல் நடந்துச்சுன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். இது தெரியாமல் நடந்துருச்சுன்னு எப்படி சொல்றீங்க? உளவுத்துறை இருக்குது, கியூ பிரான்ச் இருக்குது, நீங்கள் சொல்கிற சிபிசிஐடி சோக்கால் இருக்குது, அதுக்கப்புறம் விஜிலன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் மூலம் அங்கே அங்கே உங்கள் உள்ளூரில் கவுன்சிலர் இருக்கிறாரு, அப்புறம் எம்எல்ஏ இருக்கிறாரு, உங்கள் மட்ட செயலர் இருக்காரு, மாவட்ட செயலர் இருக்காரு. நீங்கள்லாம் இந்த ஊர் சார்ந்த நிருபர்கள் இருக்கிறீங்க. உங்கள் யாருக்குமே தெரியாதா இங்கே சாராயங்காய்ச்சி விற்கப்படுதுன்னு? சொல்லுங்க. நீங்கள் தெரியாமல் நடந்ததுன்னு எப்படி சொல்லுவீங்க நீங்கள்? அரசு தன் தவறை மறைக்க லஞ்சம் கொடுக்குது, தன் தவறை மறைக்க லஞ்சம் கொடுக்குது. அப்ப சாவுலே புனித சாவு சாராயம் குடிச்சு சாகிறது தான். இது ஒரு சரித்திர நிகழ்வு தப்போ அப்படித்தானே வருது. இவங்க குடி எடுக்கிறவங்க, தாலி இருக்கிறவங்க கிட்ட போய் நாட்டை கொடுத்துட்டு நீங்க குடிக்க வச்சு கொலை பண்றவன்ட்டு குண்டு போட்டு கொல்றதான் பல படுகொலையா? குடிக்க வச்சு கொல்றது இல்லை, அது கொலை இல்லை.
கமலஹாசன் சார் திருவிக்ரம்
என்ன செய்யறது? எங்கள் அண்ணங்க அப்படி சிந்திக்கிறாங்க, நாங்கள் என்ன பண்றது? நம்ம போய் இப்போ என்ன சொல்றது எங்கள் அண்ணன் போயிட்டு? அவங்க பயன்படுத்துகிறாங்க இந்த எங்கள் அண்ணனை, கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து மதுக்கடைகளை மூட எழுதுற. இப்போ ஒரு மினிட்டுக்கு எதிராக நீங்கள் போராடுறீங்க, இதே நீங்கள் மதுவுக்கு எதிராக போராடின போராட்டத்தை நான் உங்களுக்கு காட்டட்டா? இதே ஐயா ஸ்டாலின், எங்கள் ஐயா பொன்முடி எல்லாரும் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு மூடு மூடு டாஸ்மார்க்கை மூடு அப்படின்னு சொன்னதை நான் காட்டட்டா? இப்போ நாங்கள் அதை காட்டினா ஏன் வாய மூடுறீங்க? நீங்கள் சொன்னதை தான் நாங்கள் செய்யுங்கிறோம். கல்லுக்கடையை திறக்க வலிக்குது, உனக்கு கள்ளச்சாராயத்தை எப்படின்னு வித்துக்கிட்டு இருக்க நீ? ஏன் கல்லுக்கடையை திறக்க மாட்டேற? கல் குடிச்சு செத்தவன், சொத்தம் மட்டும் வித்தவன் ஒருத்தனை காட்டு நாங்கள் போயிடுறோம், அப்படியே இப்படியே போயிடுறோம், நாங்கள் ஊருக்கே போயிடுறோம். சொல்லு. கல் உணவின் ஒரு பகுதின்னு உன் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. சங்க இலக்கியங்களிலிருந்து தமிழனுடைய தொன்மை வாழ்வியல்ல அவ்வையம் அவ்வையும் அதிகமான கல் உண்டு பேசி கொண்டிருந்தாங்கன்னு இருக்குது. அது எங்கள் மரபு. பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு, இவ்வளோண்டு அருகம்புள்ளிச்சாறு கோதுமை புள்ளிச்சாறு உடலுக்கு நல்லதுங்கிற. அது எவ்வளோ பெரிய மூலிகை, இயற்கையின் அருங்கொடை. அதை குடிச்சிட்டு போறானே. இதே அறுபது ரூபாய்க்கு ரெண்டு சம்பத்து கல்லை வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவான்ல. எந்த மதமும் போதும்னு சொல்ல மாட்டான், கல் குடிச்சா போதும்னு சொல்லிடுவான். ஏன்னா அது உணவு. நீ அதை திறக்க மாட்டேங்கிற. கேரளாவில் இருக்கு, புதுச்சேரியில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது கல். ஏன் உன் மாநிலத்தில் இல்லை? ஏன்னா ஏன் இல்லைன்னா உங்க ரெண்டு பேருக்கும் ஃபேக்டரி இருக்கு. சாராயம் காய்ச்சறது நீங்க, அந்த ஆலையில வந்து சரக்கு எடுக்கிறது குறைஞ்சிரும். டாஸ்மார்க் வியாபாரம் அரசுக்கு கொண்டு போகுது. அங்க சரக்கு டாஸ்மார்க் வரதுல ஃபேக்டரி, அந்த வியாபாரம் யாருக்கு? அப்ப இந்த கல்லுக்கடையை திறந்து விட்டா விவசாயி வாழ்ந்துருவான். எந்த விவசாயி வாழ்றது அரசு விரும்புது? மத்திய அரசா, மாநில அரசா? எந்த அரசு விரும்புது?
விவசாயி வாழ்ந்துருவான். குடியானவன் வந்து ரெண்டு போத்தலை குடிச்சுன்னா ரெண்டு செம்பை குடிச்சான்னா இருபது ரூபாய்க்கு ரெண்டு செம்பை குடிப்பான். அதிகபட்சமான ஒரு வடை சுண்டல் இது ஏதோ ரத்த பொரியல் இந்த ஊறுகாய் வைப்பான், சாப்பிட்டுட்டு போயிடுவான். நீங்கள் பார்த்துருப்பீங்க கல்லு கடையில். இன்றைக்கும் கேரளாவுக்கு போங்க, நீ எது கல்லு கடையை திறக்க மாட்டேங்கிற? ஏன்னா உன் உன்னுடைய ஃபேக்ட்ரி இங்கே மிடாஸ் இருக்குது, அங்கே பெரிய ரெண்டு எல்லாருக்கும் இருக்குது. அம்மா கனிமொழி அம்மையாருக்கு பேசுனதே இருக்குது. நாங்கள் ஒரு ஆட்சிக்கு வந்தால் எங்கள் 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 த திமுகவிலேயோ அவங்க சார்ந்த ஆலைகளோ மூடப்படும், டாஸ்மார்க்கும் மூடப்படும். இதெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது, அளவு கடந்த கோபம் தான். இவங்களை ஒழிக்காம இந்த நாட்டை சரி செய்ய முடியாது.
பாமக நிறுவனர் ராமதாஸ் அவருக்கும் அப்புறம் தலைவராக இருக்கிறவங்களுக்கும் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க ரெண்டு எம்எல்ஏ,
யாரு?
திமுக MLA.
கள்ளக்குறிச்சி M L A D M K M L A உதயசூரியனும் வசந்தம் கார்த்திக்கும் வந்து
திமுகவுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னது சாராய வியாபாரிக்கும் திமுகவுக்கும் தொடர்பு.
நானும் சொல்றேன், நானும் சொல்றேன், எனக்கு அனுப்புங்க. சத்தியம் அதானுங்க. உங்களுக்கு தெரியாம நீங்க உங்க உங்க தொகுதியில சாராயம் காய்ச்சுனா நீ எதுக்கு எம்எல்ஏ இருக்க, எதுக்கு இருக்க? அந்த பொட்டலத்தை நீ ஒண்ணு வாங்கி குடிச்சிட்டு படு, உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இருக்க நீ? எதுக்கு இருக்க நீ சொல்லு, எதுக்கு எம்எல்ஏ இருக்க? இந்த கண்ணுக்குட்டிங்கிற மாரியப்பன் தான் மாறி மாறியாச்சா கோவிந்தராஜ் காய்ச்சிட்டான்னு நீங்க நம்புறீங்களா? இவ்வளவு பெரிய அதிகாரம், இவ்வளவு பெரிய கட்டமைப்பு, இவ்வளவு பெரிய இது. எங்க ஒரு மாவட்ட ஆட்சியரையும் ஒரு எஸ்பி காவல்துறை அதிகாரியை நீக்கிட்டா அவங்க ரெண்டு பேருமா ஊழல் போட்டாங்க, அவங்களா பொட்டலம் போட்டாங்க, அவங்களா வித்தாங்க. இரண்டு பேரையும் பணியிட நீக்கம் செஞ்சு ஒருத்தரை பணிமாற்றம் செஞ்சுட்டா அதோட முடிஞ்சிருதா? இந்த வேலையை எத்தனை நாளைக்கு செய்வீங்க? ஒரு சிந்திக்க தெரிஞ்ச ஒரு எழுச்சி மிகுந்த இளைஞர் கூட்டம் வந்துருச்சுனாவது இன்னும் அதையாவது கவனிங்க. உதயசூரியனுக்கு வசந்த் கார்த்திக்கும் தெரியாம சாராயம் காய்ச்சிட்டான் அவன், அந்த கண்ணுக்குட்டி, இந்த கோவிந்தராஜ். சொல்லுங்க, நீங்க நீங்க சொல்லுங்க.
அவங்க திமுக வழக்கறிஞர் மூலியமா தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் இதெல்லாம் எங்க ஐயாவுக்கு கால் தூசுல கடைசி தூசு. இது மாதிரி எவ்வளோ பார்த்துட்டோம். சரி, நானும் சொல்றேன், அதே குற்றச்சாட்டை எங்க ஐயா சொன்ன குற்றச்சாட்டை ரெண்டு சட்டமன்ற உறுப்பு மேலே வைக்கிறேன். எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பு அனுப்பு, நான் இங்கே தான் இருப்பேன் பன்னெண்டு நாள், இங்கே வந்து கையில் கூட கொடுக்க சொல்லு.
சரிண்ணா, இப்போ வந்துட்டு அதிமுக தேமுதிக தான் போட்டியிடுறாங்கண்ணா.
எதையாவது எதையாவது
இங்கே என்ன ஊழல் நடந்தா இருக்கு, அந்த திமுக இது கரைபடிஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நாங்கள் போட்டியிடணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கண்ணா.
கரை படிஞ்சிருச்சுன்னா விம்ங்கிற ஒரு பவுடர் இருக்கு, அதை போட்டு கழுவணும்.
கள்ளச்சாராயம் வந்து இப்ப ரெண்டு ஆட்சியில் இல்ல, பல வருஷமாவே இருக்குது கள்ளச்சாராயம். அது திமுக போட்டு கள்ளச்சாராயம்.
ஏய், ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்கங்க. எங்கள் தாத்தா காலத்தில் ச மதுக்கடை இல்லைங்க, காமராஜ் காலத்தில் இல்லைங்க, ராஜாஜி காலத்தில் இல்லைங்க, பக்தவச்சலம் காலத்தில் இல்லைங்க. கள்ளச்சாராயம் இருந்ததாங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்கங்க. ஏய் சொல்லுங்க, நீங்கள் கேள்வி கேட்குற நீங்கள் சொல்லுங்க. ஒழிக்க எனக்கு அதிகாரத்தை கொடு, ஒழிக்கணும்னு நினச்சா ஒரு நொடி வேலைங்க, ஒரு நொடி வேலை, ஒரு நொடி, அவ்வளோதான், அது முடிஞ்சிடும். இதை போட்டு பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள். விற்கிறதே நான் தானுங்க.
என்ன நீங்க சாத்தா நீங்க வித்தா நல்ல சாராயம், தனியார் சா காய்ச்சா நல்ல சார் கள்ள சாராயம், இவ்வளவுதான், வேற என்ன இருக்கு? அவன் தான் தெளிவாக சொல்றாருங்க ஒருத்தர், ஐநூறுரூவாங்க மூடதுக்குற வேலை தான் கூலி ஐநூறுரூவா, டாஸ்மாக்கு போனால் நானூறுரூவா போயிடுது, உள்ள குட்டிகளுக்கு இது பண்ண முடியாது, இதுனா அறுபது ரூபா, ரெண்டு பொட்டலம் குடித்தா நூற்றி இருபதாயிரம் போயிடுது, மீதி முந்நூறுரூவாயை கொண்டாந்து வீட்டில் கொடுக்க முடியுதுன்றான். நீ குவாட்டரை எதுக்கு நானூறுரூவாய்க்கு வித்த, முந்நூறுரூவாய்க்கு வித்த, அதனால அவன் அறுபது ரூபாய்க்கு போகிறான்.
இப்போ திமுக வந்து அன்னியூர் சிவா பாக்கெட்டில் பத்து அமைச்சர் இருக்காங்களா?
எதுல
அவர் பத்து அமைச்சர் இருக்காங்களா? இப்போ திமுகவில் போட்டியிடுற இந்தியா கூட்டணி சார்பில் திமுக சார்பில் வேட்பாளராக நிற்கிற அன்னியூர் சிவாவுக்கு பத்து அமைச்சர் பாக்கெட்டில் இருக்காங்களா? அவர் அதனால
அவ்வளோ பெரிய பாக்கெட் அவருக்கு?
அதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க? நாங்கள் ஜெயிச்சிருவோன்றார். அதிகபட்ச வாக்கு வித்தியாசம்.
சரி, ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? எந்த ஓரத்தில் ஊழல் போட்டு விற்க போறீங்க? ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? போன தடவை முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு போய் நீங்க சாதிச்ச ஒன்று, சரி இப்போ இந்த தடவை நாற்பதுக்கு நாற்பது கொண்டு போய் சாதிக்க போற ஒன்று, ஏதாவது ஒன்று சொல்லுங்க. நீட்டை எதிர்த்து போராடணும்னு போறீங்க. நீட்டை கொண்டு வந்த மகராசன் யாரு? கொண்டு வந்த மகராசன் யாரு? Congress நீங்களும் தானே. எது ஒன்றை பேசுறதுக்கு தகுதி, நேர்மை, அருகதை வச்சிருக்கீங்க? ஒன்றும் கிடையாது.
இப்போ அதெல்லாம் மீறி நம்ம எப்படி சார் இந்த தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட போகிறோம்?
நீங்க சொல்றீங்களா? அதையெல்லாம் மீறி தான், அதையெல்லாம் மீறி தான் ஜெயிக்க போறோம்.
பாமக வந்து இப்போ எடுத்தப்பட்ட அன்புமணி பார்த்தீங்கன்னா பனைமரம் அன்புமணி சொல்கிறாங்க இல்லையா, அவர் நேர்மையானவராக ஏற்கனவே ஜெயிச்சிருக்காரு தான். அதனால் பாமக வந்து எங்களுக்கு வந்து வாக்களிப்பாங்க. அதிமுக
ஓட்டி எங்களுக்கு எங்கள் ஐயாவுக்கும் கிடையாது, எங்களுக்கு திமுகவும் தான். திராவிடமா தமிழ் தேசியமாங்கிறதான். நீங்கள் ஏன் எங்களுக்கு எங்கள் ஐயாவுக்கும் இதெல்லாம் பேசாதீங்க, அதை பற்றி பேசவே நான் தயாரில்லை. எங்களுக்கும் எங்கள் ஐயாவுக்கும் போட்டி கிடையாது, அது எங்கள் அது வேற. நாங்கள் எதிரியாக கருதுறது திமுகவை தான் இந்த களத்தில். அதனால போட்டி எங்களுக்கும் திராவிடத்துக்கும் தான். திராவிடமா தமிழ் தேசியமா, புரியுதா?
இப்போ அனைத்து கட்சிகளும் வந்து சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. ஆனா அரசு.
ஒரு ஒரு இந்த கேள்வியில அர்த்தம் நான் புரிஞ்சுக்கிறேன். வலிமை மிக்க காவல்படை நம்மளது, உங்களுக்கு தெரியும். போலீஸ் விசாரணையில பிரச்சனை என்ன? நீங்க சிபிசிஐடிக்கு மாத்திருக்கீங்கிறீங்க, எத்தனை வழக்கை மாத்திருக்கீங்க? தங்கச்சி ஸ்ரீமதியிலிருந்து உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடி துப்பாக்கி சூட்லேருந்து சிபிசிஐடி. சிபிசிஐடி யார்கிட்ட இருக்கு? அதுவும் முதலமைச்சர்கிட்ட. இப்போ எனக்கு இட்லி வேணாம்மான்னா, இட்லி வேணான்னீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? தோசை ஊற்றுட்டா சரி, மாவு அதே மாவு தான், ஊற்றுற மாஸ்டர் அது சேம் மாஸ்டர் தான், ஒரே மாவு ஒரே மாஸ்டர். அந்த போலீஸ் விசாரிச்சா என்ன, சிபிசி இது வரைக்கும் சிபிசிஐடி விசாரிச்சு நேர்மையாக இது கொடுத்து அப்படி நடவடிக்கை ஒன்று சொல்லுங்க. உங்களுக்கு என்ன, எத்தனை வருஷமா நீங்கள் இருக்கீங்க ஏதாச்சும்? சரி, சிபிஐ விசாரணையில் நேர்மையான ஒரு விசாரணை சொல்லுங்க. சிபிஐ சிபிஐ இருக்கும்போதே என்ஐஏ வந்துச்சு. சரி, வேணா என்ஐஏ விசாரணை கேளுங்க.
என்னப்பா நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கு போங்க. ஏன்னா சிபிஐ சரியில்லைன்னு தான் பத்தாதுன்னு தான் நீங்கள் என்னைய கொண்டு வந்தீங்க. அது காவல்துறை விசாரணையிலிருந்து சிபிசிஐடிக்கு மாத்துறோம்னா மாத்திரியலா ஏன் மாத்திரியலான்னு தான் நீங்கள் கேட்கணும். ஏன் இந்த விசாரணை என்ன? நான் உங்ககிட்ட வெளிப்படையாக கேட்குறேன். வித்திருக்கான், குடிச்சிருக்கான், செத்துருக்கான், தெரிஞ்சிருச்சு. குற்றம் நிகழ்ந்திருக்கு, செத்துருக்கான், முடிவு தெரிஞ்சிருச்சு. இனி நடவடிக்கை தான் எடுக்கணுமே ஒழிய விசாரிக்கணும். கோகுல்தாஸ் தனி தனி நீதிபதி விசாரிச்சு மூன்று மாதத்துக்குள்ள அறிக்கை. அது ஏன் மூன்று மாதத்துக்குள்ள? மூன்று மாதத்துக்குள்ள மறந்துடுவான், மறந்துடுவான். போய் கள்ளக்குறிச்சியில் கேளுங்க, அந்த கட்சிக்காரன்ட்ட கேளுங்க, கருணாபுரத்துக்கு கேளுங்க, அது தளபதி பார்த்துப்பாரு. அங்கங்கே நாலு திமுக கை கைக்கூலி இருக்கும், அது என்ன பண்ணும், தளபதி பார்த்துப்பாங்க. நாங்கெல்லாம் போராட்டத்துக்கு போவோம், ரெண்டு பேர் உள்ளே இருப்பான். அவன் அப்படிலாம் பேசக்கூடாது, அங்கேருந்து சவுண்ட் விடுவான், அதெல்லாம் தேவையில்லாதது அப்படிமா. ஏய் போப்பா அப்படின்னு எல்லா இடத்துலையும் இப்படி ஆள் வச்சுக்கிட்டு நீங்களே பாருங்க, குற்றம் நிகழ்ந்துருச்சு, தெரிஞ்சிருச்சு. இப்போ தங்கச்சி ஸ்ரீமதிக்க செத்துட்டா, எப்படி செத்தா? நீங்க தற்கொலைங்கிறீங்க, நாங்கள் கொலைங்கிறோம், இவ்வளோதானே. அதை விசாரிச்சு சொல்கிறோன்னு நாங்கள். ஒரு கிராமம், ஒரு கல்லூரி, இது இதுக்கு எதுக்கு இவ்வளோ காலம் ஆகுது ஒரு கிராமத்து மக்களை விசாரிக்கிறதுக்கு? குற்றம் வெளிப்படையா தெரிஞ்சிட்ட பிறகு ஐயா கருணாநிதி அடிக்கடி சொல்லுவார்ல, உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு அப்படின்னு. அந்த உள்ளங்கை புண்ணு உங்கதே உங்க வசனத்தை திருப்பி சொல்றேன், எதுக்கு இப்போ கண்ணாடி? கொடுமை தானங்க இதெல்லாம். இந்த இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு வந்து நீங்க அம்மா அருணா ஜெகதீசன் மூலமா ஒரு விசாரணை கமிஷனை போட்டீங்க. அந்த விசாரணையில வந்து மூணு மணி நேரம் நின்று விளக்கம் சொன்ன ஒரு கட்சி தலைவரில் நான் தான் இருக்கேன் நான் இருக்கேன் மூணு மணி நேரம் நான் அதுக்கு விளக்கம் சொன்னேன். அம்மா அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க. தாக்கல் பண்ணிட்டாங்கிறதே வெளியில் தெரியாமல் வச்சுருந்தீங்க. அங்கே வேலை செஞ்ச ஒரு ஒரு நல்ல பிள்ளை எடுத்து வெளியிட்டுட்டான் பாருங்க. ஆறு மாதத்துக்கு முன்னாடி தாக்கல் பண்ணிட்டேன், எந்த நடவடிக்கை இல்லையே. ஐயா நீதிபதி சங்கர் தலைமையில் நீட்டுக்கான ஒரு விசாரணையை போட்டீங்க, அவர் அறிக்கை தாக்கல் பண்ணார். என்ன நடந்திருக்கு? ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கினீங்க, யார்கிட்ட கொடுத்தீங்க? சேலம் மாநாட்டில் ஒரு ஓரத்தில் வச்சுருந்தீங்க. அதுக்கப்புறம் அது எங்கே, யார்கிட்ட கொடுத்தீங்க? பிரதமரை போய் உங்கள் அப்பா சந்திச்சாரு, நீங்கள் சந்திச்சீங்க, எல்லாரையும் சந்திச்சிங்க. நீங்கள் அந்த அப்போ போய் கொடுத்தீங்களா? அந்த பாருங்க இத்தனை லட்சம் பேர் அதுக்கு எதிராக இருக்காங்க, கொடுத்தீங்களா? இப்போ நாற்பது உறுப்பினர் வச்சிருக்கீங்களே, ரோட்ல இறங்கி ஏன் நீட்டுக்கு எதிராக போராடுறீங்க? அங்கே பாராளுமன்றத்தை முற்றுகிட்டு போராடி கதறடிங்கிற அப்படி ஏதாவது நடக்குதா பாருங்க.
கள்ளக்குறிச்சி விவகாரத்துல திமுக பத்தி ரொம்ப கழுவி கழுவி நிறைய மீம்ஸ்லாம் வருது. அதை பத்தி நீங்க என்ன சார்?
என்ன கழுவி ஊற்றினாலும் மானம், ரோசம், சூடு, சொரணை, வெக்கம் அதெல்லாம் இருக்கணும்ல. இருந்தால் தானே அதுக்கு அதுக்கு ஏதாவது வரும், நடவடிக்கை இருக்கும். எந்த தவறையும் பணத்தை வச்சு மூட முடியும், எத்தனை பிண விழுந்தாலும் பணத்தை வச்சு மூட முடியுங்கிற எண்ணம் இருக்கிறவன்ட போய் நீங்க என்ன நேர்மை எதிர்பார்க்குறீங்க? லெலின் கேட்கிறாருல, பைத்தியக்காரங்கையில நாடு இருக்குடா, அந்த பைத்தியக்காரங்கையில நாட்டை கொடுத்த பைத்தியக்காரன் எவன்டான்னு. இந்த பைத்தியக்காரங்க தான்.
இப்போ இதை பத்தி சவுக்கு சங்கர் இந்த எம்எல்ஏக்கு தொடர்பு இருக்குன்னு ஏற்கனவே முன்னாடியே சொன்னதா ஒரு வீடியோ.
அதை நான் ஏற்கிறேன். எங்க ஐயா சொல்லியிருக்காங்களே அந்த கருத்தை ஏற்கிறேன். எங்க ஐயா கொடுத்த நோட்டீஸை எனக்கும் கொடுங்க.
பள்ளிகள்ல வந்து சாதியை அடிப்படையில் இந்த மாதிரி கயிறுலாம் கட்டக்கூடாது அப்படின்னு நீதிபதி சந்துரு அவர்கள் கொடுத்திருந்தாரு. அதை பாஜக சார்ந்த ஒரு கவுன்சிலர் வந்து கிழிச்சு எரிஞ்சிருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
பாஜக வந்து சாதி மதமும் என்ன கண்கள்ங்குது, நாங்கள் சமூகத்தின் கொடுமையான கொடிய புண்கள்ங்கிறோம். அது ரெண்டுக்கும் நிறைய தூரம் இருக்குது, பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அதில் எங்கள் ஐயா சந்துரு சொல்கிற கருத்தை நான் ஒத்துக்கிறேன். சீருடைன்னு ஒன்று கொண்டு வந்தது பெருந்தலைவர் வந்து ஏற்றதாழ்வு ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சாதிய பாகுபாடு வர்க்க வேறுபாடு இருக்கக்கூடாதுன்னா சீருடை ஒரே மாதிரி உடை உடுத்தி வரணும் அப்படின்னு கொண்டு வந்தது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த முறையை பின்பற்றணும். நீதிமன்றங்கள் அரசு அலுவலகங்களில் சாமி படங்கள் வைக்கிறது, இந்த இது மாதிரி வைக்கிறது, இதுகளெல்லாம் தூக்கணும். பொதுத்தளம் பொதுத்தளம் தான். அது உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வச்சுக்கிறீங்க, நீங்கள் எதை வேணாலும் கட்டிக்கிறீங்க. அதுக்காக நீங்கள் இந்த சாதி அடையாளத்தை இதை குறிக்கும் பச்சை கயிறு, கயிறுலடா மயிறு அடையாளம் இருக்குது. என்ன அடையாளம் இருக்குது? என்ன அடையாளம் இருக்குன்னு கேட்குறேன் நான். மொழியின் அடையாளத்தை விட உனக்கு இது பெரிய அடையாளமா? எப்போ வந்தது சாதி? எப்போ வந்தது மதம்? எது என்ன அடையாளம்? ஏன் முகத்தை பார்க்காம முதுக பார்த்துக்கிட்டு இருக்க நீ? யார் கற்பிக்கிறது இதெல்லாம்? எதை நோக்கி கொண்டு போற? எத்தனை தலைமுறைக்கு? பதினஞ்சு பதினாறு வயசு போய் கத்தி எடுத்துட்டு ஜாதிக்காய் வெட்டிட்டு கிடக்குறான். அடுத்த தலைமுறைக்கு நெஞ்சுக்குள்ள நஞ்சா? அப்ப எதுக்கு பெரியார் உங்களுக்கு? எதுக்கு அம்பேத்கர்? எதுக்கு சிங்காரவேலர்? எதுக்கு சிவானந்தம்? எதுக்கு ரெட்டமலை சீனிவாசன்? எதுக்கு அயோத்திதாச பண்டிதர்? எதுக்கு சிவானந்தம்? எதுக்கு காமராஜர்? எதுக்கு முத்துராமலிங்க தேவர்? எதுக்கு சாதி வேணாம்னு பேர் இத்தனை பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாடினவன் பைத்தியக்காரன். அப்போ எல்லாரும் பாடி கிழிச்சு எல்லாரும் பாடிட்டான். யார் மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் கடைசியா எங்க தாத்தனும் பாடிட்டான் பட்டுக்கோட்டை. என்ன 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 நடந்திருக்கு மாறுதல்? முன்பு புத்தர் வந்தார், பிறகு இயேசு வந்தார், அப்புறம் காந்தி வந்தார். என்னென்னமோ சொன்னாங்க, எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாத்தையும் தான் படிச்சிங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு கேட்டார் பட்டுக்கோட்டை நம்ம தாத்தா.
இவங்க கிழிச்சு எரிஞ்சிருக்காங்க.
அவங்களெல்லாம் கிழிச்சு ஒரு எரியிற காலம் எங்களுக்கு ஒரு நாள் வரும்ல. இன்னும் இன்னைக்கு நீ ஊராட்சி மன்ற தலைவர் இருக்க கிழிச்சு எறிகிற, அது நிரந்தரமா உனக்கு இந்த நாற்காலி அப்படி இருக்க போதா?
பூரண மதுவிலக்கு வேண்டும் சொல்லிட்டு நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம்.
பூரணம்னு சொல்லாதீங்க, முழுமையான.
அவரு சொல்லிட்டாரு
நீங்க ஏன் பூரணம்னு உங்களுக்கு தமிழ்ல சொல்லு இல்லையா?
இல்லை, அவர் திருமாவளவன் வந்து அது மாதிரி சொல்றாரு.
பூரணம்னு ஏன் சொல்றீங்க? பூரணம் ஜம்பூரணம், முழுமையான முழுமையான மது விலக்கு வேணும்.
முழுமையான
எங்க அண்ணன் கேட்கிறாருல,
ஆமாம், இல்லை வலியுறுத்துன்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி பார்க்குறீங்க?
அது பல காலமாக தான் வலியுறுத்துறோம்.
வலியுறுத்துறார். சாதிவாரி கணக்கெடுப்பு இருந்தால் வலியுறுத்துறோம். நாங்கள் எங்கிட்டு வலியுறுத்துறோம், அவங்க அங்கிட்டு வலியுறுத்துறோம். மத்திய அரசு எடுக்கணுமுங்க. ஆ, நீதிமன்றமே சொல்லுது உச்ச நீதி மாநில அரசு கையிலே இருக்கு, அவங்களே எடுக்கலாம். நிதிஷ்குமார் யாரை கேட்டு எடுத்தார்? மத்திய அரசு கேட்டு எடுத்தார். சந்திரபாபு நாயுடு வந்தோன்னே நான் எடுக்க போறேன், மத்திய அரசு கேட்டு எடுக்க போறாரு. கடத்தி விடுறதுக்கு கடத்தி விடுறதுக்கு இப்போ இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு நம்ம நெருக்கடி கொடுத்தோம்னா ஆளுநருக்கு பரிந்துரைத்திருக்கிறோம், அவன் தான் கையெழுத்து போட மாட்டேன்னு தெரியுதே. அப்புறம் அப்புறம் எதுக்கு நீ ஏமாத்தி விடுறதான்? நாங்கள் அவர் போடல, நாங்கள் என்ன பண்றது?
காலத்தை தள்ளி போட்டு
தெரிஞ்சுக்கிருச்சுல்ல, தெரிஞ்சுக்கிருச்சுல்ல.
குடிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. மேலும் வந்து இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழு தமிழர்களை மீட்கவும் கடிதம் எழுதியிருக்காரு. கடிதம் எழுதுறது முறை
ஏங்க இமெயிலு, இன்டர்நெட்டு, இன்ஸ்டாகிராம்லாம் வந்த காலத்தில் போஸ்ட் மாஸ்டரை கொண்டு நீங்கள் முதலமைச்சர் ஆகுனீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? ஒன்று போஸ்ட் மாஸ்டர், இல்லைன்னா சாராய தொழிலதிபர். இந்த கள்ளச்சாராய கள்ளக்குறிச்சியை கள்ளச்சாராய குறிச்சியாக மாத்திரத்தை தவிர நீங்கள் சாதிச்சது என்ன இருக்கு சொல்லுங்க? என்ன இருக்கு சார் சொல்ற தங்கச்சி?
இரண்டாண்டு ஆட்சி இல்ல.
ஆ, இதை சொல்வதற்கு இருக்கா உங்களுக்கு மனசாட்சி? அதான் என் கேள்வி. என்னங்கய்யா ஏ நீங்க சொல்லுங்க. இப்பதானே வந்திருக்கோம், பன்னெண்டு நாள் இருக்கு, பெரிய கச்சேரி இருக்கு. ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது, ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது. கடைசிக்கு விலை ஏறும், ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் ஒரு ஓட்டுக்கு போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு அமைச்சர் இருபது கோடி போடணுமா, அது எல்லா அமைச்சரும் இங்கே வரணுமா? அது முதல்ல கொஞ்சம் அமைச்சர்கள் வேலை செஞ்சால் போதும்னு நினச்சிருக்காங்க. சீமா வேற நிற்கிறான், ஒரு வேளை அதிமுக தேமுதிகலாம் அவனுக்கு போட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுனால இப்போ இருபது கோடி முதலீடு பண்ணி ஒவ்வொரு அமைச்சரும் வேலை செய்யணும். இருட்டு வீட்டுக்குள்ள திருட்டு கோழி பிடிப்பாங்கல்ல, அந்த கதை தான் நடக்கும். யாராவது வந்து எங்களை மாதிரி மேடையில் நின்று என் தங்கச்சி போல எங்களை போல நின்று பேசணும்.
ஈரோடு இடைத்தேர்தலை விட இந்த இடைத்தேர்தல் பெருமளவு பேசப்படுமா?
பேசப்படும். பேசப்படும்னா என்ன, பணம் அள்ளி வீசப்படும். ஏன்னா கள்ளச்சாராய சாவு வந்து எங்களை பாதிக்கலை அப்படின்னா அவங்க காட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் தார்மீகமும் அவர்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்குது இல்லையா? ஏன்னா அவங்க சத்தியவான்கள், உத்தம புத்திரர்கள்.
இப்ப புதுசா வந்துட்டு
விஜய் அவர்கள் வந்து உங்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. உயர் மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பிறந்தநாள் வாழ்த்து.
அதில் உங்களுக்கு ஏதோ எரிச்சலாக இருக்குன்னு நினைக்கிறேன். தம்பி அண்ணனை வந்து பாசத்திற்கு அன்பிற்குரிய அண்ணனுக்குன்னு சொல்றதுல உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஏங்க அவர் ஒரு ஒரு கட்சி தலைவர், அவர் ஒரு புகழ்பெற்ற நடிகர், நான் ஒரு கட்சி தலைவர்னு இருக்கிறேன்னாலும் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிறதா தெரியுமா தெரியாதா அவங்களுக்கு? அண்ணன் இல்லைன்னு ஆயிருமா, தம்பி இல்லைன்னு ஆயிருமா? அவர் ஒரு பாதை, நான் ஒரு பாதை
இப்ப தமிழக முதலமைச்சர் அங்க வந்து ஏன் பார்க்கலன்னா அவருடைய குற்ற உணர்ச்சி காரணம் தான் பார்க்கலன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தில் சொல்லியிருக்காரு.
இருக்கலாம்.
என்ன சரி பார்த்து இறந்தவர்களாக உயிர்ப்பிச்சிருவாரா? உயிர்ப்பிச்சிட போறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை, எப்போவுமே தவறை ஒத்துக்கொண்டு தொடர்வண்டி விபத்துக்கு பொறுப்பேற்று விலகிய மத்திய லால் பகதூர் சாஸ்திரி மாதிரி தலைவர்களாக இருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் சட்டமன்ற உறுப்பினர்களாவது விலகி இருக்கலாம்ல. என் தொகுதியில் நடந்துருச்சு, நான் அதுக்கு வருந்துறேன் அப்படின்னு விலகி இருந்தால் அது ஒரு நேர்மையாவது பார்க்கப்படும். நீங்கள் நான் திரும்ப திரும்ப கேட்குறேன், கண்ணுக்குட்டிங்கிற அந்த கோவிந்தராஜா அவருடைய அம்மா ஜானகியா, அவங்க பேர் ஜெயாவா,
விஜயா, மனைவி விஜயா.
விஜயா, இவ் இவங்களை இவங்களை பார்த்தா இவங்க இவ்வளவு பெரிய அதிகார கட்டமைப்பை மீறி இந்த கள்ளச்சாராயத்தை வித்திர முடியும்னு உங்களால் நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதுவும் காவல் நிலையத்துக்கு பக்கத்துலேயே
எதுவுமே தெரியலையேன்னு சொல்றதுக்கு எதுக்குங்க ஒரு அதிகாரம்? எதுக்கு இவ்வளவு படை, இவ்வளவுக்கு நிர்வாக கட்டமைப்பு, இதுக்கு ஒரு முதலமைச்சர், இதுக்கு ஒரு உளவுத்துறை, இதுக்கு இதுக்கு ஒரு உள்துறை, இதெல்லாம் நீங்களே யோசிச்சு பாருங்க.
முன்னதாக இருந்த எஸ்பி கூட மோகன் ஒருத்தர் இருந்தார். இதனால தான் இதாச்சும் அது விளக்கமும்
விலகிட்டார், சகிக்க முடியல போயிட்டார் அவரு. அதானே?
நான் அவரு மறுப்பு தெரிவிச்சார் தான், அதுக்காக போகல அப்படின்ற மாதிரி அதாவது தூண்டும் போயிருக்காரு.
இல்லை ஆமாம், அதுக்காக தான் போனேன்னு சொல்ல முடியுமா? அதுக்காகலாம் போகிறதுன்னு சொல்றதுக்கு சீமான் மாதிரி எல்லாத்துக்கும் துணிஞ்சு நிற்கிறாளா? அதிகாரி அவர் எவ்வளோ நெருக்கடி இருக்கும். எங்கள் அண்ணன் கமலஹாசனுக்கு இது தேவையா? ஏன் வந்து பேச வேண்டியது அவசியம் வருது? அந்த கருத்தை எப்படி பார்க்கறது? எல்லாரும் எனக்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு உங்கள் அண்ணனுக்கு, எங்க அப்படி பேசிட்டுருக்காரு? நான் போய் அவர்கிட்ட என்ன சொல்கிறது? நாங்கள் சிறு வயதுலேருந்து அவரை நேசித்து மதித்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள். அவருக்கு இனிமே ஒரு புகழ் வேணுங்கிறதெல்லாம் இல்லை. அவர் அளவுக்கு புகழ் பெற்ற இங்கே ஒன்றும் ஒரு க கலைஞன் ஒன்றும் இல்லை, ஒருத்தர் இல்லை. அவர் உலக புகழ் பெற்றுட்டார். ரெண்டாவது அவர் சொல்கிற கருத்தை பாருங்க, குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது, குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. அது கொஞ்சமாக குடிங்க, அளவாக குடிங்க அப்படின்னா அப்படின்னா என்ன பண்ணணும்? எங்கள் அண்ணன் மாதிரி ஒரு ஐம்பது பேரை போட்டு அளந்து ஊற்றுங்கன்னு சொல்லணும். அளந்து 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 அதை எங்கள் அண்ணன் தான் தொடங்கி வைக்கணும். ஏங்க அவன் குடிக்க போகிறான், அதை படிச்சுக்கிட்டா இருப்பேன். படிச்சுக்கிட்டு என்ன அதெல்லாம் அப்படி அதை படிச்சுட்டு கருமம் என்ன தேவை சொல்றது. ஐயா ஸ்டாலின் வந்து சொல்றாரு பாருங்க, எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, அந்த பொட்டலத்தில் போடுங்க, நல்லா நிம்மதியாக தூங்கலாங்கய்யா, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
பத்து லட்ச ரூபா அவருக்கு கிடைக்குங்க.
அதான் அதான் அது யாரோ ஒரு அதான் சார், அடே மாப்பிள்ள அங்கே போகாத, ஒன்றும் கிடையாது, இங்கே வா, டாஸ்மார்க் அது ஒன்றும் கிடையாது, சாராயம் டென் லேக்ஸ் உடனே கிரெடிட் ஆயிருமாடாங்கண்ணா. இன்சூரன்ஸ்லாம் என்னங்க, அதெல்லாம் மாதம் மாதம் நம்ம கட்டிட்டு இருந்து செத்ததுக்கப்புறம் தருவாங்க. இது இமீடியட்டாக கிரெடிட் ஆயிரும் டென் லேக்ஸுங்கிறான். நீங்கள்லாம் தான் நான் இதை சாடி பேசணும். ஒன்றும் எனக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள்லாம் விமர்சிக்க மாட்டீங்களே,
நாங்க பேசிட்டு தான் இருக்கோங்க. ஒரு சிலது நீங்க எத்தனை தீர்மானம் தான் கார்பரேட் நிறுவனம் இல்லையா?
என்னத்தை பேசுறீங்க சும்மா.
கார்பரேட் நிறுவனம் நாங்கள் அதில் தான் வேலை பார்க்குறோம்.
கள்ளக்குறிச்சி சம்பவத்துல நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்ட போராட்டங்கள் ஏதாவது இருக்கா?
ஆ எங்களுக்கு அது இல்லை வேலை, அது இல்லை. எனக்கு அதில் வந்து என் தம்பி எல்லாம் எனக்கு நான் மரக்காணத்துக்கும் போகல, இதுக்கு இதுக்கு வரல. நான் நீ எல்லாரும் போனாங்களே, நான் போன இடத்துக்கு எல்லாரும் வந்தாங்களா? எட்டு வழிச்சாலை வேணாம்னே நீங்கள் வந்தீங்களா? நான் போராடி ஜெயிலுக்கு போனேன், நான் என் தம்பி எல்லாம் வந்தீங்களா? நான் ஸ்டெர்லைட்டுக்கு போராடினேன், நான் அந்த இது ப அணு உலைக்கு போராட போனேன், நான் மீத்தேன் ஈத்தேனுக்கு போராடினேன், எல்லாத்துக்கும் போராடினேன். பா பாண்டு நிலையம் பரந்தூரில் வேணாங்கிறேன், இன்னும் வேணாம். இருக்கிற ஏர்போர்ட்லேயே பறக்க ஃப்ளைட் இல்லை, பைத்தியக்காரங்களா? இண்டிகோன்னு ஒன்று மதுரைக்கு இருபத்தி நாலாயிரம், திருப்பி வர இருபத்தி நாலாயிரம், ஐம்பதனாயிரம் ஒரு நாள் நான் பறந்து போக. அது அவர் எடுக்கிறதா நேரம், அவர் சொல்றதான் கட்டணம். ஒரே ஒரு வண்டி எப்படி இருக்கு? ஒரு ஃப்ளைட்டு ஒரு ஃப்ளைட்டு தான் இருக்கு. இதுல எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டக்கூடாது, ஏர்போர்ட்டி விடணும். இருபத்தி ரெண்டு ஏரி இருக்குது உள்ள. சரி, நீ சரியான ஆளு, கட்டிரு பார்ப்போம் ஏர்போர்ட். நான் பவரில் இல்லை, நீங்கள் பவரில் இருக்கீங்க, கட்டி காட்டிடுறேன், கட்டிருங்க, நான் பார்ப்போம், ஒரு தடவை பார்த்துருவோம். எட்டு வழிச்சாலை போட்டு முடிச்சிட்டீங்களா? பேனா வச்சுட்டீங்களா? அதே கதை தான் நடக்கும். தேவையில்லாமல் ஏர்போர்ட்டு கட்டுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், அங்கே பண்ணுறேன். ஒம்பது லட்சம் கோடி கடனுங்க. வட்டி எவ்வளோ கட்டுறீங்க? வட்டி எவ்வளவு? காவல்துறைக்கு படி அந்த பணி கா அந்த காசு கொடுக்க முடிஞ்சதா அவங்களால? அவங்கள தேர்தல் நேரம் அந்த நேரத்தில் ப பணி செய்கிறாங்கல்ல, அந்த காசு அவங்களால கொடுக்க முடிஞ்சதா?
பயணப்படி அந்த மாதிரி
கொடுக்க முடிஞ்சதா? கொடுத்துருக்கலா அப்போ? ஆனால் சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்க. உங்க தவறை மறைக்க இந்த பிணத்தின் மீது பணத்தை கொட்டி மூடுறீங்க நீங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? யார் தர்க்கம் பண்ணுவது? திமுக சார்பில்லையா இல்லை கூட்டணி கட்சிகளா? என்னோட நேருக்கு நேர் நான் வேணா என் தங்கச்சிக்கிட்ட என் தங்கச்சிட்ட இன்னும் தர்க்கம் பண்ணி ஜெயிச்சு போங்க. ஒரு கேள்விக்கு பதில் வச்சிருக்கீங்களா? திறந்த மனதோடு எங்களோட வாதிட தயாரா இருக்கீங்களா? மதுக்கடையை மூட சொல்லி எழுதுறது நீட்டு. ஒரு என் தங்கச்சி அனிதா செத்தவனே நீட்டுக்கு எதிராக நீங்க பேசுனீங்கல்ல, அப்ப மதுக்கு எதிராக பேசுங்க. இத்தனை பேர் செத்துருக்காங்கல்ல, இன்னும் எத்தனை பேர் சாவான்னு உனக்கு அப்படி? அங்க பத்தொன்பது, இங்க அறுபதுக்கு மேல, இன்னும் பல பேர் மருத்துவமனையில் இருக்கான். வருவானா போவானா தெரியல. நீ அது நீ சொன்னது கணக்கு அறுபத்தொன்பது. அரசு எப்ப உண்மையான கணக்கு என்னைக்கு சொல்லியிருக்கு? வெள்ளத்தில் ஐயாயிரம் பேர் செத்தா ஐநூறு பேர்னு அறிவிக்கும், அதானே வழக்கம். அப்புறம் இதுல போய் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க? இது அரசு கிடையாது, தரிசு. இவங்க குடி கெடுக்கிறவர்கள், தாலி அறுப்பவர்கள். இவர்களை போய் வச்சுக்கிட்டு நீங்க என்ன பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க? கேட்டா இது இளம் விதவைகள் இந்தியாவிலே அதிகமா இருக்கிற மாநிலம் உங்க மாநிலம் தான், உங்க ஆட்சியில தான்.
நீ மனசாரிரும். ஒரு இராணுவ வீரன் செத்து வந்தான், அவனுக்கு ஒரு கோடி கொடுத்தாங்க அப்படின்னா சரி, என் விவசாயி செத்துட்டான், உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடி, அவன் செத்துட்டான், சரி விவசாயி அவனுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுப்பான், அவன் குடும்பம் இருக்கு. என் செம்மரக்கட்டையை வெட்டணும் போனான், கூலிக்கு தான் போனான், வயிற்று பசிக்கு. என் மீனவ சொந்தங்கள் சுடுவான்னு தெரியுது, போறேன். ஏன் போறேன்? படகை பறிச்சு பசி, குடும்பத்தை காப்பாற்றணும். அவன் செத்து போனான், அவனுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுத்துட்டா கூட போதும். சாராயம் குடிச்சு சாகிறவனுக்கு போய் சட்டப்படி தவறு, அந்த தவறை செய்கிறவனுக்கு நீ சட்டப்படி நிர்வாணத்தை நிவாரணத்தொகை ஊக்கத்தொகை கொடுக்குற, சட்டப்படி கொடுக்குற, அரசு கொடுத்து ஊக்கப்படுத்துது தவறு செய்யறதுக்கு. நீ அந்த சாராய வியாபாரியை கைது பண்ணி கைது பண்ணிடல, அந்த அவன் சொத்தை பூரா பறிச்சு வித்து எங்க ஆயிரத்தி ஐநூறு பேர் மேல ஏதோ வழக்கு போட்டு கைது பண்ணேன்னு நீங்க மரக்காணத்துல இங்க எத்தனை பேர்? இந்த கண்ணுக்குட்டி தான் இத்தனை காலம் வித்து என்ன சொத்து வச்சிருக்கேன். அவன் வீட்டை போய் பார்த்தா கோழி கூடு கூட கொஞ்சம் பெருசா இருக்கும் போல இருக்கு. அப்ப வித்தவன் வேற இடத்துல இருக்கான்ல, அவன் சொத்தை பறிச்சு அதுல இருந்து வித்து நீ ஒரு வீட்டுக்கு ஐம்பது லட்சம் ஒரு கோடி கூட கொடு இறந்த குடும்பத்துக்கு, நாங்க ஏதாவது கேட்டா எங்களை கேளு. அது இல்லாம சும்மா மக்கள் காசை எடுத்து எடுத்து கொண்டு கொடுத்துக்கிட்டு நாளைக்கு ஒருத்தன் சாவான் சாராயம் குடிச்சா அவனுக்கு பத்து லட்சம் பத்து லட்சம், இது என்ன வேலை? இது நல்ல அணுகுமுறை இல்லை, இது நல்ல ஆட்சியின் நல்ல நிர்வாகம் இல்லை, இது கேவலம், இது கேவலம். இது வேற ஏதாவது ஏய் ஆளாளுக்கு வழி சொல்றீங்க. என்ன மாப்பிள்ள? மாப்பிள்ள சொல்றேன்.